शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्न।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் 41வது திருநாமம் மகாஸ்வனாய நமக. வைசம்பாயனர் என்னும் ரிஷி ஒரு நாள் அதிகாலை தன் படுக்கையை விட்டு எழுந்தார். இருட்டில் கொல்லைப்புறம் நோக்கி செல்லும்போது எதையோ அல்லது யாரையோ மிதிப்பது போல் உணர்ந்தார். அம்மா என்ற ஒலி எழுந்தது. அவ்வொலியை கேட்டு அவரது சீடர்கள் விழித்து கொண்டார்கள். விளக்கை ஏற்றினார்கள். வைசம்பாயனரின் காலால் கழுத்தில் மிதிப்பட்டு அவரது தங்கை மகன் இறந்து கிடந்தான். சிலை போல உறைந்து போன வைசம்பாயனர், ஐயோ, என் மருமகனை நானே கொன்றுவிட்டேனே. கடந்த வாரம் மேருமலையில் நடந்த முனிவர்கள் சங்கத்துக்கு நான் செல்லாததால் எனக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் உண்டாகட்டும் என்று அவர்கள் சாபம் கொடுத்தார்கள். அது இப்போது பலித்து விட்டதே என்று புலம்பினார். பிறகு தன் சீடர்களை அழைத்து, எனக்கு ஏற்பட்ட இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குவதற்காக நீங்கள் அனைவரும் இணைந்து பிராயசித்த யாகம் செய்ய வேண்டும் என்றார். யாஜ்ஞவல்கியர் என்ற சீடர் எழுந்து, குருவே, எதற்காக எல்லா சீடர்களும் இதற்காக சிரமப்பட வேண்டும்? நான் ஒருவனே அதை செய்து விடுகிறேன் என்றான். சக மாணாக்கர்கள் சிரமப்பட வேண்டாம் என்பதற்காக யாக்ஞவல்கியர் அவ்வாறு கூறினாரே தவிர அவர்களை குறைத்து மதிப்பிடும் எண்ணத்திலோ தற்பெருமையாலோ அல்ல. இதை உணராத வைசம்பாயனர், உன்னுடைய அணுகுமுறை எனக்கு பிடிக்கவில்லை. குரு ஒரு ஆணையிட்டால் அதை மீறி இவ்வாறு பேசலாகுமா? நான் சொன்னதை செய் என்று கோபத்துடன் கூறினார். குருவே என்று தன் நிலையை விளக்க வந்த யாக்ஞவல்கியரை பார்த்து, உன்னை போன்ற பணிவில்லாத ஒருவன் எனக்கு சீடனாக இருப்பதை எண்ணி வெட்கப்படுகிறேன். இத்தகைய சீடர்கள் எனக்கு தேவையில்லை என்றார். சீடன் என்ன சொல்ல வருகிறான் என்று கேட்காமலேயே கோபம் கொள்ளும் குரு எனக்கும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு யாக்ஞவல்கியர் குருகுலத்திலிருந்து புறப்பட்டார். நீ போகலாம், ஆனால் போகும் முன் இதுவரை என்னிடம் கற்ற வேதத்தை என்னிடம் திருப்பி தந்துவிட்டு செல் என்றார் வைசம்பாயனர். இதோ என்று சொன்ன யாக்ஞவல்கியர் தான் அதுவரை கற்ற வேதத்தை அப்படியே உமிழ்ந்து விட்டார். இனி இந்த வேதத்தை நான் என் வாயால் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். தனிமையான ஒரு குகைக்கு சென்ற யாக்ஞவல்கியர் தன் தந்தை தனக்கு உபதேசித்த காயத்ரி மந்திரத்தை ஜபித்தார். சூரியனுக்கு மத்தியில் உள்ளவரும் வேத ஒளிகளையே தன் திருமேனியாக கொண்டவரும் வேதங்களுக்கெல்லாம் ஆதியாக இருப்பவருமான ஹயக்ரீவ பெருமாளை தியானித்தார். குதிரை வடிவினரான ஹயக்ரீவ பெருமாள் அவருக்கு காட்சி தந்தார். அவரை பார்த்து கனைத்தார். அந்த கனைப்பு ஒளியிலிருந்து சுக்ல யஜுர்வேதம் என்ற ஒரு புதிய வேதத்தையே அவர் உருவாக்கினார் யாக்ஞவல்கியர். அதுவரை யாஜ்ஞவல்கியரின் குருவான வைசம்பாயனர் சொல்லி வந்தது கிருஷ்ண கிருஷ்ண யஜுர் வேதமாகும். அதை இனி சொல்ல மாட்டேன் என சபதம் செய்ததால் இப்போது சுக்ல யஜுர் வேதம் என்ற புதிய வேதத்தையே உருவாக்கி விட்டார் யாக்ஞவல்யர். இப்படி தன்னுடைய கனைப்பு ஒளியில் வேத மந்திரங்களை பொதித்து வைத்திருக்கும் ஹயக்ரீவ பெருமாள் மகாஸ்வன என்று அழைக்கப்படுகிறார். ஸ்வன என்றால் ஒளி என்று பொருள். வேத ஒளிகளை தன்னுள் ஒளித்து வைத்துள்ள ஒளிமிக்க திருமேனியை உடைய ஹயக்ரீவரை தியானித்தபடி மகாஸ்வனாய நம என்று தினமும் ஜபித்து வரும் மாணவ மாணவிகள் பரிமுகப் பெருமாளின் பரமானுக்கிரகத்துக்கு பாத்திரமாகி கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.